தான தர்மத்தை வலியுறுத்தும் அக்ஷய திருதியை. மகாத்மாவான தர்மரை துரியோதனன் தன் தாய்மாமனின் சகுனியின் உதவி கொண்டு சூழ்ச்சி செய்து சூதாட்டத்தில் தோற்கடித்தான். இதனால் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொள்ள நேர்ந்தது. அவர்கள் அஸ்தினாபுரத்திலிருந்து திரௌபதியோடு வடக்கு நோக்கி யாத்திரையை தொடங்கினார்கள். அப்போது இந்திராதி தேவர்களும் வேதம் ஓதும் அந்தணர்களும் மற்றும் மிகுந்த பற்றுள்ள மக்களும் பாண்டவர்களின் பின் சென்றனர். பஞ்ச பாண்டவர்கள் அவர்களை நோக்கி, உங்கள் அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும், எமது அருமை மக்களே, நீங்கள் திரும்பி செல்லுங்கள் என்று வேண்டிக் கொண்டனர். ஆனால் மக்களோ பாண்டவர்களை நோக்கி பலவிதமாக புகழ்ந்தனர். அப்போது தருமர் அவர்களிடம், நீங்கள் அன்பால் என்னை இவ்வாறு புகழ்கிறீர்கள், எங்களிடம் இல்லாத உயர்ந்த குணங்களை கூட எங்களிடம் உள்ளது போல் சொல்கிறீர்கள். உங்கள் அன்புக்கு நான் கட்டுப்படுகிறேன். இருப்பினும் நீங்கள் திரும்பி செல்லுங்கள் என்று கூறினார். பின்பு பஞ்ச பாண்டவர்கள் கங்கை கரையிலிருந்த பிராமணக்கோடி என்னும் ஆலமரத்திற்கு அருகில் சென்று அன்று இரவை அங்கேயே கழித்தனர். அப்போதும் சில அந்தணர்களும், குறிப்பாக அக்னிஹோதிரிகள், தினமும் யாகம் செய்யக்கூடிய அந்தணர்களும் மற்றும் அவர்களது உறவினர்களும் திரும்பி செல்லாமல் நூற்றுக்கணக்கில் பாண்டவர்களுடன் வந்தனர். அவர்களை நோக்கி தருமர், ராட்சசர்கள் மற்றும் கொடிய மிருகங்கள் வசிக்கும் இந்த இடத்தில் எங்களுடன் ஏன் வருகிறீர்கள் என்று கேட்டாலும் அவர்களின் அன்பான பேச்சால் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த நிலையில் ஒரு காரியம் அவர் மனதை நெருடியது. சன்னியாசிகளும் அந்தணர்களும் உறவினர்களும் நம்முடன் வருகின்றனர். இவர்களின் பசியை போக்க வேண்டியது எனது கடமை. தர்மசாஸ்திரத்தில் விதித்தபடி தேவர்களுக்கும் நம்மை தேடி வந்த விருந்தினர்களுக்கும் நாய்களுக்கும் காக்கைகளுக்கும் அன்னமிடாவிட்டால் மகா பாவம். எனவே இதற்கு என்ன செய்யலாம் என வருத்தப்பட்டார். அப்போது சௌனகர் என்ற மகாமுனிவர் அங்கு வந்தார். அவர் தர்மரை நோக்கி, தவத்தின் மூலம் உன் பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். யோக சித்தியை அடையும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். தவத்தின் மூலம் அடைய முடியாதது எதுவும் இல்லை என்றார். இதையடுத்து தர்மர் தன் புரோகிதரான தௌமியரிடம் ஆலோசனை கேட்டார். தௌமியரோ, தர்மராஜாவே, பிராணிகள் எல்லாம் ஒரு சமயம் கடும் பசியால் துன்பமடைந்த பொழுது சூரிய பகவான் அந்த ஜீவன்கள் மேல் இரக்கம் கொண்டு பூமியில் மேகரூபமாக மாறி மழை நீரை வெளிப்படுத்தினார். அந்த மழை நீரால் பூமி செழித்து அனைத்து ஜீவராசிகளின் பசியும் தீர்ந்தது. சூரியன் அன்ன ரூபமானவர், அனைத்து உயிரையும் காக்கக்கூடியவர். எனவே நீ அவரை நோக்கி தவம் செய் என்றார். தர்மரும் ஒரு மனதுடன் அன்ன ஆகாரமின்றி சூரிய பகவானின் விசேஷமான நூற்றி எட்டு நாமத்தை கூறி தவம் இயற்றினார். பின்னர் சூரிய பகவானை நோக்கி பன்னிரண்டு ஆதித்யர்களும் பதினோரு ருத்ரர்களும் அஷ்டவசுக்களும் இந்திரனும் பிரஜாபதியும் ஆகாசத்தில் சஞ்சரிக்கும் சித்தர்களும் உங்களை ஆராதித்து சித்தி அடைந்தனர். தங்களை ஆராதிப்பதால் ஏழு வகை பித்ருக்களும் திருப்தி அடைகின்றனர். தாங்கள் எனக்கு உதவ வேண்டும் என்று தருமர் கேட்டுக்கொண்டார். அதற்கு சூரிய பகவான், தர்மராஜா, நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படி செய்கிறேன். இப்பொழுது நான் தரும் பாத்திரம் உனக்கு பன்னிரண்டு ஆண்டு வரை சக்தி உள்ளதாக இருக்கும். இந்த பாத்திரத்தை பெற்றுக்கொள். இதில் நீ இடும் பழமோ கிழங்கோ கீரையோ காய்கறிகளோ அல்லது அவற்றை கொண்டு தயார் செய்த உணவோ தான் உண்ணாமல் திரௌபதி அந்த உணவை பரிமாறிக்கொண்டே இருக்கும் வரை அது வளர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினத்திலிருந்து நீ இதை பயன்படுத்தலாம் என்றார். தருமரும் ஒரு அடுப்பு மீது அந்த பாத்திரத்தை வைத்து சமையலுக்கு தயார் செய்தார். அதில் தயாரித்த உணவு சிறியதாக தோன்றினாலும் அந்த பாத்திரத்தின் சக்தியால் அது வளர்ந்து கொண்டே இருந்தது. அங்கிருந்த அனைவருக்கும் உணவளித்த பிறகு மீதமிருந்த அன்னத்தை பிரசாதமாக தருமரும் மற்றவர்களும் சாப்பிட்டனர். இறுதியாக திரௌபதி சாப்பிட்டாள். அட்சய பாத்திர மகிமையால் அங்கிருந்த அனைவரும் பசி நீங்கி மகிழ்ந்தனர். தருமர் மற்றவர்களின் பசியை தீர்க்க சூரிய பகவானிடமிருந்து சித்திரை மாதம் திருதியை திதியன்று அட்சய பாத்திரம் பெற்றதால் அந்த தினம் அட்சய திருதியை என்று அழைக்கப்பட்டது.
வளர்
அட்சயம் என்றால் குறைவில்லாதது என்று பொருள். சித்திரை மாதம் வளர்புறையில் வரக்கூடிய இந்த திருதியை மிக விசேஷமானது. அன்று தெய்வங்களுக்கு செய்யப்படும் பூஜைகளோ அபிஷேகமோ ஜபமோ ஹோமமோ மற்ற நாட்களை விட பல மடங்கு உயர்ந்த பலன்களை தரும். அன்றைய தினம் ஏழைகளுக்கு வழங்கப்படும் அன்னதானம், நீர்மோர் போன்றவை நமக்கு குறைவற்ற செல்வத்தை பெற்று தரும். சிலர் அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க வேண்டும் என்று தவறாக நினைக்கின்றனர். ஆனால் அது தானத்தையும் தர்மத்தையும் தான் சிறப்பாக சொல்லியுள்ளது.
முன்னோர்.
முன்னோர்களின் பித்ருக்களின் பிரீத்திக்காக நீர் நிறைந்த ஒரு செப்பு பாத்திரத்தை தானம் செய்வார்கள். இதற்கு தர்மக்கட தானம் என்று பெயர். இதனால் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் தாகமின்றி இருப்பார்கள். ஒரு செப்பு பாத்திரத்தில் அல்லது கலசத்தில் நல்ல நீரை நிரப்பி ஏலக்காய் மற்றும் வாசனை திரவியங்களை சேர்த்து அதற்கான மந்திரத்தை சொல்லி தானம் அளிப்பது மிக சிறப்பானது. இந்த நாளில் எந்த விதமான பாகுபாடும் ஏற்றத்தாழ்வுகளும் பார்க்காமல் அனைவருக்கும் அன்னதானம் அளிப்பது உயர்ந்த பலனை தரும். மேலும் பசு பட்சிகளுக்கு உணவளிப்பதும் தண்ணீர் அளிப்பதும் அளவற்ற புண்ணியத்தை தேடித்தரும். இறந்த முன்னோர்களுக்கு நல்ல கதி உண்டாகும். வேதம் படித்த பெரியோர்களுக்கு குடை, விசிறி, நீர்மோர் போன்றவற்றை அளிப்பார்கள். மேலும் அட்சய திருதியை அன்றுதான் கிருதயுகம் ஆரம்பித்த நாள். எனவே அன்று கட்டாயம் தர்ப்பணம் செய்வது மிக சிறந்த புண்ணியத்தை தரும்.